நோன்பை பொறுத்தவரையில் உடல் ஆரோக்கியமானவர்களுக்கு தான் அது கடமை ஜக்காத்தை பொறுத்தவரையில் கடமை ஹஜ்ஜை பொறுத்தவரையில் உடல் ஆரோக்கியமும் வசதி வாய்ப்பும் தான் ஹஜ்ஜும் கடமை தொழுகை ஏழைகளுக்கும் கடமை வசதி உள்ளவர்களுக்கும் கடமை தொழுகை ஆரோக்கியமானவர்களுக்கும் கடமை நோயுற்றவர்களுக்கும் கடமை தொழுகையை பொறுத்தவரையில் நிகழ்நாயகம் செல்ல செல்லவர்கள் சொன்னார்கள் எல்லோருக்கும் தொழுகை கடமை நின்று சொல்ல முடியாவிட்டால் அமர்ந்தாகினும் தொழ வேண்டும் அமர்ந்து சொல்ல முடியாவிட்டால் படுத்தாகிலும் சொல்ல வேண்டும் நோய் ஏற்பட்டாலும் அவர்கள் அவசியமாக இருந்தாலும் தொழுதாக வேண்டும் பயணத்தில் இருந்தால் எந்த பயணமாக இருந்தாலும் தொழுகை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது மாத விளக்கு பெண்கள் தொழுகையில் இருந்து விதிவிலக்கு பைத்தியக்காரர்கள் தொழுகையில் இருந்து விதிவிலக்கு பிரசவ பெண்கள் தொழுகையில் இருந்து விதிவிலக்கு வேறு எல்லோருக்கும் தொழுகை கடமை யாரும் தொழுகையில் இருந்து தப்பிக்கவே முடியாது இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு மனிதன் தொழாமல் இருப்பானே அவன் ஒன்று பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும் பெண்கள் தொழாதவர்களாக இருக்க வேண்டுமானால் காலமெல்லாம் அவர்கள் விதிவிலக்குடைய பெண்களாக இருக்க வேண்டும் எல்லா நிலைகளிலும் அந்த தொழுகையை நீங்கள் பேணியாக வேண்டும் என்றார்கள் என்றைக்கு அல்லாஹ் போர்க்காலங்களில் நீங்கள் தொழுதாக வேண்டும் என்று ஆயத்தை இறக்கினானோ அத்தோடு இந்த உலகத்தில் யாருக்கும் தொழுகை விட அனுமதியே கிடையாது என்றார்கள் சகாபாத் அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு கடமை தொழுகை என்பது எந்த ஒரு காரணத்தையும் கூறி தொழுகையை விடுவது மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது ஐம்பது வயது அறுபது வயது ஆகியும் எத்தனையோ இஸ்லாமிய சகோதரிகள் சகோதரிகள் தொழுகையை நினைத்து கூட பார்க்காமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய தவறு மரணிப்பதற்குள் நீங்கள் தொழுதாக வேண்டும் நாயகம் செல்லல்லாக செல்லவர்கள் சொன்னார்கள் இரண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் கீழே தூக்கி எரியப்பட்டாலும் அல்லாவுக்கு இணை வைக்காதீர்கள் நீங்கள் சொல்லாமல் இருந்து விடாதீர்கள் சொல்லுதாக வேண்டும் என்ற சூழ்ச்சல் அல்லாஹ் செல்லவர்கள் சொன்னார்கள் நோய்வாய்ப்பட்டு வாய்ப்பட்டு கிடக்கின்ற அல்லாவுடைய தூதர் நடக்க முடியாமல் அமர முடியாமல் இருந்த அல்லாவுடைய தூதர் ஒரு நாள் இஷாவுடைய ஜமான் ரசூல் செல்லல்லாஹலை செல்லவர்கள் எழுந்து ஒது செய்ய முற்பட்ட மயக்க கீழே விழுந்தார் அப்பொழுது அல்லாவுடைய தூதருக்கு தெரிந்தது நாம் இனி எழுந்து கூட நடக்க முடியாத அளவுக்கு நோய்வாய்ப்பட்டோம் என்று பதில் இவன் அப்பா சிறதி அல்லாஹன் அவர்களையும் அழிரதி அல்லாஹன் அவர்களை அழைத்து என்னை பள்ளிக்கு நீங்கள் தூக்கிச் செல்லுங்கள் ரஜியல்லாஹன் அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய தூதருடைய பாதம் நிலத்தில் வைக்க முடியாத அளவுக்கு நோய் வாய்ப்பட்டிருந்த நேரம் அவருடைய பெருவரை நிலத்தில் கோடு போட்டுக் கொண்டு சென்றார் அந்த அளவுக்கு நோய் வாய்ப்பட்டிருந்த நேரத்தில் நபிகள் நாயகம் சொல்லல்லா கடைக செல்லவர்கள் தொழுகையை கடைபிடித்தார்கள் தரிகா என்றும் சாதுரியா என்றும் பல்வேறு ஆன்மீகவாதிகள் இன்றைக்கு மனித சமூகத்தில் புறப்பட்டிருக்கிறார்கள் நாங்கள் தொழ வேண்டிய அவசியம் இல்லை எங்களுள் அல்லாஹ் புகுந்து விட்டார் நாங்கள் பார்க்கிற பார்வை அல்லாஹ் பிடிக்கிற கை அல்லாஹ் நடக்கின்ற கால் அல்லாஹ் ஆகவே நாங்கள் தொழ வேண்டிய அவசியம் இல்லை மார்க்கத்தில் நாங்கள் மரணமடைந்தவர்கள் என்று சொல்லுகிறவர்களும் இந்த மார்க்கத்தில் உண்டு ஆனால் நபிகள் நாயகம் செல்லல்லா வரைக்கும் செல்லவர்கள் மரண நேரத்தில் கூட மக்களால் தூக்கி வரப்பட்டு ஜமாத்தோடு தொழுதார் என்றால் தொழுகினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பார்கள் சொல்கிறேன்